இனோவா வரும், கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போது முந்தி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ கன்ஃபார்மாக அவனுக்கு தான் வருது இனோவா. சினிமாவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து தம்பி வர்றது அந்த மாதிரி இருக்குல்ல. இப்போ தம்பி வந்து அண்ணன் வரான்.
நீங்கள் ஜான் விஜய் சார்லாம் இருந்தாங்கன்னா இந்த ஒரு ரூபா காயினை கீழே போட்டு ப- பசங்களை பார்க்க சொல்கிறது, டபுள் மீனிங், இதெல்லாம் இல்லைன்னா எங்களை மாதிரி ரசிகர்களுக்கு ஏமாற்றம் ஆகிடாது அது?
இல்லையே, எல்லாம் அந்த மாதிரி எதுவும் பண்ணதில்லை. அந்த லிஸ்ட்டு நம்ம தனியாக ஒரு ஒன் ஹவர் இன்டர்வியூ வச்சுக்கலாம் அது.
இல்லை, இப்போ யாருமே ஒரு ரூபாய் காயின்லாம் யூஸ் பண்ணுறதில்லண்ணே, எல்லாம் ஜிபே. அதனால பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. எங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணும்னு ரொம்ப பிடிக்கும் சார். அதுதான் நாங்கள் குட் ஆக்டர்ஸாக இருக்கோம் சார். நாங்களாம் அந்த மாதிரி தான் சார். இல்லை, அவர் மூக்கு கம்பேர் பண்ணும்போது என் மூக்கெல்லாம் யூஸே பண்ண முடியாது. நிறையவே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
Vaibhav வந்து ஒரு கமெண்ட் விடுவார், அந்த ட்ரெய்லர்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களை வச்சுக்கிட்டு ஒரு பவர் பேங்கை கூட திருட முடியாதுன்ட்டு. இந்த பட்டாளத்துடைய அட்வான்டேஜே அதான்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
இருக்கிற படத்துலலாம் நான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறாரா, இல்லை நீங்கள் அண்ணனை போடுங்கன்னு கேட்குறீங்களா? ஏன்னா அவரும் இன்னைக்கு ஒரு பெரிய
ஆமாம், ஒரு பிஸி கரெக்ட் பிஸி ஆர்டிஸ்ட் ஆகிட்டான். தெரியல, ஆக்சுவலி இந்த படம் தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பெருசில் வந்துட்டு ரெண்டு பேரும் பயங்கர ஈக்குவலாக. இப்போ அவன் தான் டெய்லி வந்து இனோவா வரும், கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போது முந்தி கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருந்துச்சு, இப்போ கன்ஃபார்மாக அவனுக்கு தான் வருது இனோவா. ஸோ அவன் தான் பிஸி ஆர்டிஸ்ட்டு. நான் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல சார், அவங்களா தான் கேட்குறாங்க, அண்ணனை கொஞ்சம் கேளுங்க அப்படின்ட்டு. நான் தான் கொஞ்சம் இந்த ரெமுனரேஷன் சைட்லலாம் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிகிட்டு இருக்கேன் அவனை அவங்க கூட.
நீங்கள் ஜான் விஜய் சார்லாம் இருந்தாங்கன்னா இந்த ஒரு ரூபா காயினை கீழே போட்டு அஹ், ப- பசங்களை பார்க்க சொல்கிறது, டபுள் மீனிங், இதெல்லாம் இல்லைன்னா எங்களை மாதிரி ரசிகர்களுக்கு ஏமாற்றம் ஆகிடாது அது?
இல்லையே, நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணதில்லை. சரி சார், நெக்ஸ்ட்டு இதுக்காக அடுத்து சரி இப்போ ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு ரூபாய் காயின்.
இல்லை, இப்போ யாருமே ஒரு ரூபாய் காயின்லாம் யூஸ் பண்ணுறதில்லண்ணே, எல்லாம் ஜிபே. அதனால பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. ஐஸ்வர்யா ராஜேஷும் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் அவங்கள. Very hard working person, and whatever she is today, she is made it by her hard work. I will always appreciate that because நாங்களாம் அந்த மாதிரி தான் சார், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்தவங்க சார். எங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கணும்னு ரொம்ப பிடிக்கும் சார். அதுதான் நாங்கள் குட் ஆக்டர்ஸாக இருக்கோம் சார். கை தட்டுங்க sir, please sir. Thank you sir.
Demonte Colony two வந்து ஓகே முன் முன்கூட்டியே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு படம். அது வேற ஒருத்தங்க ஆரம்பித்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த படம். அந்த படத்தை நாங்கள் வந்து டேக் ஓவர் பண்ணோம். ஓகே, அதுவும் ஹாஃப் வே த்ரூ அதை வந்து டேக் ஓவர் பண்ணோம். அதனால் இந்த படம் வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்து நம்ம வந்து ஆஃபீஸ் போட்டு நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்ணி ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு என்டர் பண்ணோம். அதனால் இதோடைய டைம் ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஃப்ரேம் கரெக்டு தான். ஓகே, நீங்கள் ஒருவேளை நினச்சிட்டு இருந்திருக்கலாம் இது டிமாண்டி அதுக்கப்புறம் ஆரம்பித்த படம்ட்டு கிடையாது. Demonte was already started by somebody else much before this movie. இவங்க ப்ரொடியூசர் ஓகே எல்லாரும் பயங்கரமாக ஜெல்லாவாங்க, எல்லாரும் சேர்ந்து பயங்கரமாக ஜோக் அடித்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த பட்டாளத்துடைய அட்வான்டேஜே அதுதான். ஓகே, ஒரு ஒரு ஈகோ இல்லாத, யாரையும் குறை சொல்லாத ஒரு கூட்டம், அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும்.
ஜான் சார்,
இதுக்கு நான் ஒன்று சொல்லிடுறேன் பிரதர். என்னன்னா, இந்த ஹெட்மாஸ்டருக்கு கரெக்டாக தெரியும் நல்ல ஸ்டூடெண்ட் யாருன்னு. அவங்கள மட்டும் கூட வச்சு படம் எடுத்திருக்காரு. அதனால அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் செஞ்சு தான் ஆகணும். வெளியில் போய் ஹெட்மாஸ்டரை பற்றி கோவமாக பேசுறது, இந்த பாத்ரூமில் எழுதி வைக்கிறதெல்லாம் நாங்கள் எழுதி வைப்போம். இருந்தாலும் அவர் சொல்கிறத கேட்டு நாங்கள் கரெக்டாக பண்ணால் தான் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நல்ல ப்ரொடியூசர், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவரோட நாங்கள் ஒர்க் பண்ணுறதுல.
சார் அந்த மூக்கு மேட்ரு சொன்னீங்க. அஹ், தமிழ் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கும் அது மாதிரி தான் இருக்கும். அஹ், நம்ம நீங்கள் சொன்னீங்க தெரியுங்களா, ஒரு ஆக்டர் அவங்களுக்கும் இவருக்கும். ஏன் வந்து அஹ், நாசர் சார் சொன்னீங்க?
Come back again, come back again.
Rajini சாருக்கும் அப்படி தான் இருக்கும், உங்களுக்கும் அப்படி தான் இருக்குது மூக்கு மேட்ரு.
எனக்கு இல்லைங்க, மூக்கு அவருக்குங்க.
அவருக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கும் அப்படி தான் இருக்குது.
இல்லை இல்லை, என் மூக்கு இல்லை, அவர் மூக்கு கம்பேர் பண்ணும்போது என் மூக்குலாம் யூஸே பண்ண முடியாது.
நல்லா இருக்கு
நிறையவே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
சார். ஒரு கதைக்கு ஏன் சார் எட்டு வருஷமான காத்திருப்பு? அந்த காத்திருப்போட வலி என்ன?
இல்லை, எட்டு வருஷமா நான் இந்த கதை எழுதி நான் சொல்லி அது வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் அடுத்த சான்ஸ்லாம் நான் பண்ணிட்டுருக்கேன், அடுத்த கதைகள், அடுத்த விஷயங்கள். இப்போ இன்ஃபேக்ட் இந்த கதை வெயிட்டிங்கில் இருக்கும்போது தான் நான் vaibhav சாரை மீட் பண்ணுறேன், இன்னொரு ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இதை மாத்திரம் வச்சுக்கிட்டு நான் உட்காந்துட்டு இல்லை, அடுத்தடுத்த கதைகள்லாம் எழுதி தான் இருக்கும். பட் இது என்னமோ எட்டு வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. உங்களோட படம் வந்துட்டு பேங்க் ராபரி வந்துட்டு இப்போ போகிறோம், ஒரு பேங்க் ராபரி, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டாண்ட் அவுட் இருக்குது, போலீஸ் வராங்க, அந்த அந்த மாதிரி இல்லாமல் பேங்க் ராபரி பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸ் தான் நம்ம படமே. ஸோ எடுத்தோடனே ஒரு பேங்க் ராபரி வந்தாச்சுப்பா, பேங்க்ல மாட்டிக்கிட்டாங்கன்ற மாதிரிலாம் கிடையாது, அந்த ப்ராசஸ் தான் படமே. அண்ட் அதை வந்துட்டு நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மெயினாக இருக்கக்கூடிய நாலு கேரக்டர்ஸ்க்கு உண்டான அவங்களுடைய ஃப்ளாஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ட்ரெய்லர்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நாலு கேரக்டர்ஸை வச்சுக்கிட்டு எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது தான் கதை.
பேங்க் ராபரி பற்றி சொன்னீங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது.
ஆ ஆமாம் சார்.
இதை பார்த்தாலே ஐடியாலாம் கிடைக்கும் அப்படின்னீங்க. ஒருவேளை வந்து ராபரி பண்ணுறதுக்கான ஐடியாக்கள்லாம் கிடைக்கிற அளவுக்கு இருக்குமா? ரொம்ப டீட்டெயிலாக.
இருக்காது சார், அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது.
Vaibhav வந்து ஒரு கமெண்ட் விடுவார், அந்த ட்ரெய்லர்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, உங்களை வச்சுக்கிட்டு ஒரு பவர் பேங்கை கூட திருட முடியாதுன்ட்டு. ஸோ இந்த படத்தில் இருக்கிற ஐடியாஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுதான் ரிசல்ட். பவர் பேங்கை கூட திருட முடியாது. அதனால் பேங்க்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாகவே இருக்கும், கவலைப்படாதீங்க.
நீங்கள் சொன்ன ஏபிசி எல்லா சென்டரும் ட்ரை தான் ஒன்றும் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட்டு நல்ல ஏலெல்லாம் வந்து நல்ல மரியாதை இருக்குது. பியில் நெக்ஸ்ட்டு இந்த படத்து வழியாக வந்துடும். நீங்கள் ஆ இருக்குங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
அதுக்கு நம்பிக்கை இருக்கா உங்க மேலே?
சினிமாவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து தம்பி வர்றது அந்த மாதிரி இருக்குல்ல. இப்போ தம்பி வந்து அண்ணன் வரான் சினிமாவுக்கு, அவன் டெய்லி ஷூட்டிங் போகிறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
சார், நீங்கள் நடித்த நிறைய படங்கள் வந்து உங்களை நீங்கள் கதை கேட்டிருப்பீங்க, ஆனால் கை நழுவி போயிருக்கும். சில படங்கள் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எந்த படம் சார் நினைக்கிறீங்க நீங்கள்?
நீங்கள் சூஸ் பண்ண படத்தில் ஏதாவது படம் வந்து கை நழுவி போயிருக்கும். நீங்கள் நடிச்சிருந்தா, இந்த படம் நடிச்சிருந்தா இன்னும் பெரிய லெவலில் இருக்கும், இருந்திருக்கும் அந்த படம். எந்த படம் நினைக்கிறீங்க?
அந்த லிஸ்ட்டு நம்ம தனியாக ஒரு ஒன் ஹவர் இன்டர்வியூ வச்சுக்கலாம் அது.
Vaibhav சார், இந்த படத்துக்கு சென்னை சிட்டி கேங்ஸ்டர்னு படம், இதுவும் பேங்கு கொள்ளையடிக்க படம்.
சார்.
இதே மாதிரி கேங்கர்ஸ்னு ஒரு படம் வந்தது, வடிவேலில் நடித்த படம், அதுவும் செ- இந்த மாதிரி கொள்ளையடிக்க படம், அந் சுந்தர் சி படம்.
சுந்தர் சி சார் படம். ஆ
அந்த படம் பார்க்கும்போது என்ன நினைச்சீங்க?
இல்லை, அது டோட்டலாக வேறு ஜானர். அது வந்து வில்லேஜ் அந்த சைடில் இருக்கும். அவர் ஸ்டைலில் வடிவேல் சார் அவர் கலக்கியிருப்பாங்க. இது எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு சிட்டியில் ஒரு ஒரு சின்ன ராபரின்றது டோட்டலாக அது வேற, இது வேற, வேற வேற ஜானர்ஸு. ஒரு நல்ல ஃபன் ஃபீல்டாக இருக்கும் இந்த படம் chennai city gangsters.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.